Fourth one down the wicket போய் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணி விட்டுருக்காரு. எங்கேயோ போயிருச்சுங்க. பிக்கஸ்ட் சிக்ஸ் அள்ளி விட்டதெல்லாம் ஆறா மாறிக்கிட்டு இருக்கு.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு வீடியோங்க. எங்கள் ஊரில் லோக்கலில் மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐபிஎல் மாதிரி டிபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் உள்ள மக்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நல்ல கிரிக்கெட் பிளேயர்ஸ் தேர்ந்தெடுத்து சூப்பரான ஒரு டோர்னமெண்ட் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடத்துகிறாங்க. அதோட ஃபைனல் டே இன்னைக்கு செமிஃபைனல் நடந்துட்டு இருக்கு. நம்ம தம்பியோட டீம் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் நடந்த மேட்ச் பற்றி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கூட யார் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் கிரிக்கெட் யூடியூப் சேனல். எங்கே கிரிக்கெட் நடந்தாலும் கிரிக்கெட்டை வந்து லோக்கல் கிரிக்கெட்டை வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆக்குன ஒரு சூப்பரான ஒரு யூடியூபருங்க. அவரோட தான் இருக்கிறோம். அவருடைய சேனலோட லிங்க் வந்து நான் கொடுத்துட்றேன். உள்ளூர் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எங்கே கிரிக்கெட் நடந்தாலும் ஸ்டெம்புக்கு பின்னாடி நின்று லைவ் கமெண்ட்ரி தமிழில் ரொம்ப அருமையாக பண்ணுவார். இவர் தெரியாத மக்கள் இருக்க மாட்டாங்க. கிரிக்கெட் விரும்பினா தமிழ்நாட்டு மக்கள் வந்து இவர் தெரியாத மக்கள் இருக்க மாட்டாங்க. இவரோட சேனல் லிங்க் நான் தர்றேன்,
ஏழாவது ஓவரை
Thanks.
இவரை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. Tamil Safari உங்களை மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே ஜி, அவர் ஃபுல் பிஸியாக இருக்கார்.
ஓகே.
உண்மையிலே ஒரு கஷ்டமான ஒரு வேலை தான். ஸ்டெம்புக்கு பின்னாடி ஃபுல்லாக ஒரு மேட்ச் ஃபுல்லாக நின்று ஒவ்வொன்றா பண்ணி ஒவ்வொரு பாலையும் தனியாக எடுத்து லைவ் கமெண்ட்ரி பண்ணி சூப்பராக அப்டேட் பண்ணி ஒரு கிரிக்கெட்டுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு லைஃப் கொடுத்தாருன்னு சொல்லலாம் உள்ளூர் கிரிக்கெட்.
பவுலிங் எண்ட்ல காதர் வந்திருக்காரு. லெஃப்டி அவருக்கான மூணாவது ஓவர். நல்ல பந்துங்க, நல்ல நீள அகலத்துல டாட் பால்.
நல்ல ஒரு நேர்த்தியான பந்து வீச்சு.
பரக்கத்து வந்திருக்காரு ஓவர் இருந்து. ஷாட்டுங்க, நேருக்கு நேரா மறிச்சு கொடுத்தாரு. பெரிய ஷாட்டு.
ஆறு
அம்பேர் தலைக்கு மேல ஏழாவது ஆறு. Fourth one down the wicket போய் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணி விட்டுருக்காரு. எங்கேயோ போயிருச்சுங்க. பிக்கஸ்ட் சிக்ஸ் அள்ளி விட்டதெல்லாம் ஆறா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆயிரம் வழங்குபவர் நிவாசன் அவர்கள்.
Second ball wide. Top edge ஃபேஸ்ல சாக்ரிஃபைஸ் இருந்துச்சு. காஸ்ட்லி கேட்சா இருக்கும். கீப்பரா பவுலரா? ஐயோ மோதிட்டாங்க. ஆக்சுவலா பவுலர் லிமிட் கேட்டாரு, கீப்பர் லிமிட் கேட்டாரு. ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க ஓவர் த்ரோ முறையில. நல்ல பேக்கப், காஸ்ட்லி டிராப்புங்க. கண்டிப்பா இந்த பேட்ஸ்மேன் ஏழு சிக்ஸ பதிவு பண்ணிருக்காரு இது வரைக்கும்.
ஆயிரமும் நடுவில் இரண்டு இரண்டு ஓட்டங்கள்.
அவருக்கு ஒரு லைஃப் கொடுக்குறாங்க. டாப் எட்ஜ், இது கண்டிப்பா காஸ்ட்லியான கேட்சா இருக்கும். கவனமா இருக்கணும். ஆல்ரெடி ஒரு டிராப். இந்த தடவை கரெக்டான எக்ஸிகியூஷன்.
சூர்யா அந்த விக்கெட்டை கேட்சாக மாட்டியிருக்கிறார்.
வெல் பேட்டுங்க. It pass. அவர் பேட்ல இருந்து எட்டு பெரிய ஷாட் வந்திருக்கு, ஒரு நாலு வந்திருக்கு. தேவையான ரன்ஸ் எடுத்து கொடுத்துட்டு தான் வெளியே போறாரு.
மீண்டும் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து, அது ஆறு ஓட்டங்கள்.
அடிக்கிறேன்.
வெல்வான் அவர்கள் ஆறு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மூன்று சிக்சர்கள் அடித்தால் ரூபாய் ஆயிரம் வழங்குபவர் நிவாஸ் அவர்கள்.
இதுதாங்க எங்கள் ஊர் கிரிக்கெட் கிரவுண்டோடைய பிச்சு வந்து பாருங்கள், ஃபுல்லாக காங்கிரீட்டில் போட்டு ரெடி பண்ணாங்க. இது போட்ட பிறகு தான் இங்கே விளாட்ற குவாலிட்டியே மாறிடுச்சு பசங்களோட. என்ன கேட்டால் சும்மா வெறும் மண்ணில் விளாடும் போது அது கண்ட மாதிரி வரும். லோக்கலில் கிரிக்கெட் விளாட்ற மக்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பிச்சை வந்து ரெடி பண்ணனால ரொம்பவே அருமையாக நல்ல ஸ்டாண்டர்டாக பால் எங்கே பிச் ஆனால் எங்கே வரும்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன் வந்து ரொம்ப கணிச்சு ஈஸியாக கிரிக்கெட் பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த இது போட்ட உடனே
மீண்டும் நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஆறு. ஹாட்ரிக் சிக்ஸர் அடித்தால் ஜீப்ரா கிராசிங் வழங்கும் அழகிய டிஷர்ட்.
நண்பர்களே, கிரிக்கெட் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸான விளையாட்டை மாறிடுச்சுங்க. அதிலும் குறிப்பாக டிஎன்பிஎல், ஐபிஎல் ஃபார்மேட்டுக்கு பிறகு எல்லா மக்களும் விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துலேருந்தே கிரிக்கெட் மேலே ரொம்ப ஆர்வம் உள்ள மக்கள். இந்த கிரவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி சையது முகமது அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கிரவுண்டு தான் இது. இந்த கிரவுண்டை, இந்த இவ்வளோ பெரிய இடத்த யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர் நிலத்தை இந்த ஊர் மக்களுடைய கல்விக்காகவும் விளையாட்டுக்காகவும் சையது முகமது கான் சாஹிப் அப்படிங்கிறவங்க அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சாங்க. அவங்களுடைய நினைவாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய பேரை பார்த்தீங்கன்னா சையது முகமது அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளின்னு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு விளையாட்டு மைதானத்தில் தான் இன்றைக்கி இந்த கிரிக்கெட் விளையாட்டு போட்டி நடந்துகிட்டு இருக்குங்க.
என்ன கவர் வாங்கிக்கோ. அடித்துக் கொண்டே செல்கிறார். சிக்ஸருக்கும் விக்கெட்டை வீழ்த்துவதற்கும் காளிதாஸ் அவர்கள் என சி எம் எஸ் தாவணி அவர்கள் வழங்க இருக்கிறார்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. லோக்கலில் நடக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிம்பிளாக நம்ம காட்டியிருப்போம். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதிகமான குழந்தைகள் வந்து விளையாட்டு போட்டிகளில் கவனம் செலுத்துறது இல்லை, மொபைல் ஃபோனில் மூழ்கி கிடக்குறாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம அதிகமான முறையில் இது மாதிரி உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, அது எந்த விளையாட்டாக வேண்டாலும் இருக்கலாம், ஃபுட்பாலாக இருக்கலாம், கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஹாக்கியாக இருக்கலாம், அல்லது இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸாக இருக்கக்கூடிய running race, long jump, high jump, shot put, javelin throw, இப்படி ஏதாவது ஒரு விளையாட்டில் அவங்களுக்கு கவனம் செலுத்த வைக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய செல்வத்தில் மிகப்பெரிய செல்வம் ஆரோக்கியம்ங்க. அந்த ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமான ஒரு அம்சமாக இது மாதிரியான விளையாட்டு போட்டிகள் இருக்குது. அதனால் நம்ம குழந்தைகளை முடிஞ்ச அளவு எதையாவது ஒரு விளையாட்டில் கவனம் செலுத்த வச்சு அந்த குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.
மடக்கி அடிக்கப்பட்டது. அது இருநூறாக பூர்த்தி செய்யப்பட்டது.